Hi, welcome to Saravana Rosy channel.
hi, இன்றைக்கி நாங்கள் எதுக்கு இந்த வீடியோ போடுறோம் அப்படின்னா, சிறுசாக ஆரம்பித்த எங்களோட பயணம் இன்றைக்கி ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்குது. ஆயிரம் பேர் எங்களை நீங்கள் பண்ணுறது நல்லா இருக்குது அப்படின்னு எங்களை நம்பி எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட வீடியோவும் பார்க்குறாங்க. அதனால தான் நாங்கள் சிறுசாக ஒரு சின்ன குட்டி சேனல் ஆரம்பித்தோம். நாங்கள் இன்றைக்கி எங்களுக்கு சப்ஸ்கிரைபே வராதுன்னு நினச்சி ஆரம்பித்தோம். ஆனால் இன்றைக்கி என்னன்னா ஒரு ஆயிரம் பேர், ஆயிரத்தி இருபது பேர் நினைக்கிறேன். இந்த செகண்டு ஆயிரத்தி இருபது சப்ஸ்கிரைப் வந்திருக்கு.
ஆயிரத்தி இருபது சப்ஸ்கிரைப் வந்திருக்கு.
ஸோ அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் எல்லாமே மக்களாகிய எங்கள் சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்கள் தான்.
நீங்கள் தான்.
ஓகேம்மா, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப thanks. So இன்னும் நாங்கள் நிறைய வீடியோஸ் போடுவோம். நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். ஸோ நாங்கள் இந்த மூணு மாதத்தில் கண்டிப்பாக நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை ஆயிரம் சப்ஸ்கிரைபர்னு. ஸோ நீங்கள் வந்து எங்களுக்காக சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. ஸோ ரொம்ப நன்றி. இன்னும் நாங்கள் வீடியோ போடணும், நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சப்போர்ட் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். அதுதான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஓகே, ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி. மேலும் மேலும் எங்களை நாங்கள் வளரணும்னு நினச்சி ஆசைப்பட்டு இன்னும் நிறையா ஃபாலோவர்ஸ், ஐ மீன் சப்ஸ்கிரைப் வாங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.